ஹலோ மக்களே, welcome back to Mythra's World. ரீசெண்டாக நாங்கள் ஈசிஆர் போயிருக்கும் போது இந்த ஷாப்பை பார்த்தோம். இதில் நிறைய டெக்கோர் ஐட்டம்ஸ் இருக்குது. நான் இன்றைக்கி ஆனால் டெக்கோர் ஐட்டம்ஸ் வாங்குறதுக்கு போல் இந்த கடையை ஈசிஆர் பக்கம் போகும்போது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் இங்கே என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வெயிலில் ரொம்ப தாகமாக இருக்குது, எவ்வளோ தண்ணி குடித்தாலும் பத்தவே மாட்டேங்குது. ஸோ நிறைய தண்ணி குடிக்க குடிக்க நம்மளுக்கு ரொம்ப ஸ்வெட்டிங் ஆகி இந்த டைமில் நிறைய கோல்டு பிடிக்குது, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரினா. ஸோ சிம்பிள் டிப் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ ஃபுல்லாகவே ஹெர்பல்ஸ் தான் உங்களுக்கு நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்றதுனால தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் நிறைய டெக்கோர் ஐட்டம்ஸ் இருந்தது. இந்த கடைக்கு போனீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்காமல் திரும்பி வரவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு கண்ணை கவரக்கூடிய அளவுக்கு ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப யூனிக்காக இருந்தது. பட் நாங்கள் இன்றைக்கி இந்த இடத்துல என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒரு பாட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். மெயினாக அந்த பாட்டை பார்த்துட்டு தான் நாங்கள் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு போய் அதுக்கப்புறமா அந்த பாட்டை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். ஒரு வழியாக ஒரு பாட்டை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியார் வரைக்கும் போனீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த கடையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அது தோணவே ஆரம்பிச்சுது. ஸோ ஃபைனலாக நாங்கள் ஒரு பாட்டை பர்ச்சேஸ் பண்ணோம். அந்த பானையோட யூனிக்னஸ் என்ன அப்படின்னா ரொம்ப அழகாக அதை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. பார்க்கும்போது இதை கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடணும், இவனை விட்டுறவே கூடாது அப்படின்னு தோணி தான் நாங்கள் இவனை செலக்ட் பண்ணியிருந்தோம். நிறைய சைஸஸும் அதில் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு குடம் பிடிக்கிற அளவுக்கு தண்ணி பிடிக்கிற அளவுக்கு ஒரு பாட் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ரொம்பவே யூனிக்காக இருந்ததுனால அதை விட்டுட்டு போக மனசில்ல. ஒரு வழியாக பார்கெயின் பண்ணி அந்த பாட்டை வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பாட் நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஃபுல்லாக நாங்கள் தண்ணியை ஃபில் பண்ணியாச்சு. தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் அதிலேயே விட்டுருங்க. ஏன்னா புது பானைன்றதுனால ஒன் டே ஃபுல்லாக 1 or 2 days வரைக்குமே நீங்கள் அந்த பானையில் அந்த தண்ணியை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு ஃபுல்லாக அதை எவாப்ரேட் ஆகிடும் அந்த பானையில் இருக்க தண்ணி ஃபுல்லுமே. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் திரும்பவும் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அகெயின் ஒரு நல்ல தண்ணியை நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணி நீங்கள் அதில் போட்டுக்கலாம். ஸோ முக்கியமாக இதில் ஃபில்டர் பண்ணி போடுறதுக்கு நான் சில டிடாக்ஸ் வாட்டர் மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஹெர்பல் தான், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதில் நான் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க நம்ம அதை போய் பார்க்கலாம்.
பொருள் பார்த்தீங்கன்னா கேரளாலலாம் யூஸ் பண்ணக்கூடிய பதிமுகம் தான், தாகமுக்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பதிமுகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நம்மளோட தாகத்தை தணிக்கக்கூடிய ஒரு அரிமருந்துன்னு சொல்லலாம் இது. ஸோ கேரளா சைடு எல்லாமே பிங்க் கலரில் ஒரு வாட்டர் கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் இது. ஸோ இதை கொஞ்சம் எடுத்து போனாமல் நெக்ஸ்ட்டு வந்து வெட்டிவேர். நமக்கு வெட்டிவேரோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ரொம்ப மணமாகவும் இருக்கும், நம்மளை குளிர்ச்சிப்படுத்தக்கூடியதும் வெட்டிவேர் தான். ஸோ அதுக்கு அடுத்தது முக்கியமான ஒரு பொருள் நான் எடுத்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேற்றான் கொட்டை. இந்த பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அருமருந்தும் கலந்துருக்கு. தேற்றான் கொட்டை அப்படின்னா உடல் சோர்வு இருக்கக்கூடியவங்க, இந்த வெயிலில் வந்து நம்மளுக்கு ரொம்ப சோர்ந்து போகுது அப்படின்னா நம்மளை உடலை தேற்றக்கூடியது தான் இந்த தேற்றான் கொட்டைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் ஒரு ஒயிட் டவலில் எடுத்து நீங்கள் எல்லாத்தையும் இது குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. அது அந்த டவல் வந்து பார்த்தீங்கன்னா காட்டனாக இருக்கணும். ஸோ அந்த காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிமுகம், தேற்றான் கொட்டை, வெட்டிவேர் இது மூணுத்தையும் எடுத்து போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு பானை தண்ணிக்கு மினிமம் 3லேருந்து ஒரு 5 கொட்டைகள் தேற்றான் கொட்டைகள் போட்டால் போதும். அது எல்லாத்தையும் அந்த துணியில் நல்லா ஒரு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த நாட் போட்டு எடுத்த இந்த 3 மூலிகைகளும் பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை சொல்கிறேன், தேற்றான் கொட்டை, பதிமுகம், வெட்டிவேர் இது மூணுத்தையும் நல்லா ஒரு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. பானை ஃபுல்லாக தண்ணியை ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபில் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேற்றான் கொட்டை, நம்ம ஆல்ரெடி இந்த வெட்டி வேர், பதிமுகம் போட்டு ஒரு நாட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த தண்ணிக்குள்ளே போட்டு 2 to 3 hours இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. இது குள்ளுக்குள்ளே அப்படியே இருக்கட்டும். ஸோ இது மேலே எப்படி கவர் பண்ணணுன்றதை சொல்லிடுறேன். ஒரு சிம்பிள் ஒயிட் கிளாத் எடுத்து அந்த ஒயிட் கிளாத்தை மேலே கவர் பண்ணி அதுக்கப்புறமா அது மேலே நீங்கள் வாங்கின அந்த பாட்லேயே வாங்கும் போதே ஒரு மேலே அந்த க்ளோஸ் பண்ணுறதுக்கான பிளேட் கொடுப்பாங்க. அதை எடுத்து நீங்கள் இதை நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி போட்டுருங்க. சம்டைம்ஸ் இந்த பானை தண்ணிக்குள்ளே எறும்பு போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கும். ஸோ அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த கிளாத் போட்டு மேலே நம்ம அந்த பிளேட் வைக்கிறது. ஃபைனலாக நம்மளோட டிடாக்ஸ் வாட்டர் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இன்னுமா நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னிலேருந்து அக்னி ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த தண்ணியை பிடிச்சி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தாகமுக்தி ஆட் பண்ணியிருக்கிறதுனால லைட்டாக பிங்க் கலரில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கலர் கொடுக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம நான் நிறைய போட்டிருக்கேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.